ஆமாங்க சார் கண்டிப்பாங்க சார் கண்டிப்பாக சார் இன்னைக்கு பாருங்க இந்த குட்டி பசங்க அவ்வளோ பேர் வராங்களே சார் நல்ல விஷயம் தானே எல்லாத்துக்கும் எமோஷனல் தான் சார் ஏபிசின்னு கிடையாதுங்க சார் எமோஷனல் குடும்பத்துக்கு எல்லாம் ஒன்றும் மனுஷன் தானே சார் இருந்து ஒரு ஒரு ஊரா டெய்லி ஒரு ஒரு நாலு ஊரா அஞ்சு ஊர்னு போயிட்டே இருக்கிறேன் இன்னைக்கு காலையில் இங்க நெல்லை தூத்துக்குடி இப்போ கோவில் பெட்டி வந்திருக்கேன் சத்தியபாமா தேட்டருக்கு வந்திருக்கேன் ராஜகுரு சாருடைய தேட்டருக்கு அந்த சவுந்தரனுடைய தேட்டருக்கு வந்திருக்கேன் ரொம்ப அற்புதமா இருக்கு ரெஸ்பான்ஸு தேட்டர் ஃபுல்லா இருக்குது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது அதாவது குடும்ப குடும்பமா எல்லா தேட்டரும் ஓனர் சொல்றது அதே தான் ஒரே தான் குடும்ப குடும்பமா வர்றாங்க பத்து டிக்கெட் பதினஞ்சு டிக்கெட் குடும்ப குடும்பமா வராங்க போது சா சொல்றாங்க ரொம்ப மகிழ்ச்சி இந்த படம் உறவு சார்ந்த படம் கண்டிப்பா இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும் இது சினிமாவுக்காக கதைகள் அப்படி இல்லாமல் கண்டிப்பா இந்த படம் பாக்குறப்போ உங்களுக்கு நிறைய கனெக்ட் ஆகும் எல்லா குடும்பத்தையும் இந்த படத்தை பாருங்கள் அப்படின்ற ரிலீஸ்க்கு முன்னாடி எப்படி சொன்னமோ ரிலீஸ்க்கு அப்புறம் கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு அதனால ரிலீஸ்க்கு முன்னாடி எல்லா ஊருக்கும் வந்தேன் ஒரு சில ஊருக்கு இதே போச்சு இப்போ படம் ரிலீஸ்க்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா மக்களுக்கு கொடுத்ததுனால திருப்பி எல்லாத்தையும் வந்து தேட்டரில் வந்து நான் மக்கள் நேரில் தேட்டரில் பார்த்தோம்னா எல்லாருக்கும் நன்றி சொல்கிற விதமாக இப்போ நான் வந்திருக்கேன் எல்லா ஊருக்குமே எல்லாருக்கும் நன்றி சொல்லிகிட்ருக்கேன் இந்த கோவில் பட்டிக்கு வந்திருக்கேன் படம் ரொம்ப நல்லா எல்லாரும் ரொம்ப நல்லா கொண்டாடுறாங்க நான் சொல்கிற வார்த்தை அனைத்துமே மக்கள் சொல்கிற வார்த்தை இன்னமும் கூடுதலாக ஒவ்வொருத்தங்க அந்த நம்மளை பார்த்துட்டு இந்த என் வாழ்க்கையில் எனக்கு இப்படி இருந்துச்சு எனக்கு எனக்கு இப்படி இருந்துச்சு எங்கள் அக்காவுக்கு இந்த மாதிரி இருந்துச்சு எங்கள் மாமாவுக்கு இந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு இந்த பையன் இப்படி தான் புரிஞ்சான் அப்படின்னு எல்லாரும் சொல்லி எமோசனம் அழுகிறப்போ இதுக்காக இதைத்தான் நாங்கள் விரும்பணும் இந்த படம் கண்டிப்பாக ஈஸியாக படத்தை பார்த்து கடந்து போயிட முடியாது இது கனெக்ட் ஆகும் நினச்சோம் இன்னைக்கு இந்த படம் வந்திருக்கு வருஷத்துக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு படங்களும் குடும்ப படங்கள் நான் விட்டுட்டே இருக்குன்னு ஆசைப்பட்றேன் குடும்ப உறவு சார்ந்த படங்களுக்கு நம்ம தமிழ் மக்கள் எப்போவுமே அதுக்கான மரியாதையாக கூட்டிகிட்டே தான் இருக்க குறையவே இல்லை

சில விஷயங்கள் அவங்களால பண்ண முடியாது சார் ஆமா அதுக்குன்னு ஒரு இது தேவைப்படுதுங்க சார் ஆமா பசங்க ஆடியன்ஸுக்கு எல்லா விதமும் படம் கொடுக்கணும் ஒரு விதத்துல கொடுக்க முடியாது குட்டி பசங்க பெரிய குட்டி பசங்க பெரிய ஆளு வரைக்கும் ஒவ்வொரு கேட்டகரியான சில படங்கள் தேவைப்படுது அப்ப அதுக்கான பெரிய வைக்கிறதுக்குள்ள அவங்களுக்கு சந்தோஷமா வச்சுக்கிறாங்க பாத்தீங்கன்னா குடும்பங்கள் அதிகம் நீங்க எடுக்கிறீங்க நிறைய படங்கள் வரும்போது நீங்க டூ பி பெட்ஸ் அந்த குடும்பத்தை நிற்கும் உங்க படங்கள்ல வெற்றி காரணம் அதான குடும்ப கதைகள் அதிகமா எதிர்பார்க்கணும் ஆமா சார் கண்டிப்பாங்க சார் கண்டிப்பா இன்னைக்கு பாருங்க இந்த குட்டி பசங்க அவ்வளவு பேர் வராங்க சார் நல்ல விஷயம் தானே எல்லாத்துக்கும் எமோஷனல் தான் சார் ஏ பி சின்னு கிடையாதுங்க சார் எமோஷனல் குடும்ப உறவுக்கு எல்லாம் வந்து நான் மனசு தானே சார் கண்டிப்பா எமோஷனல் எல்லாத்துக்கும் வந்து தான் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி தமிழகத்துக்கு சினிமா சினிமாவில வந்து அதாவது ஏற்பத்தாலும் அதிகமா இருக்கு அது வந்து மூன்று முக்கிய படங்கள் ரொம்ப சார் முக்கியடங்கள்ல என் நினைக்கான நல்லா இருக்கு சார் நம்ம இது வந்து சினிமாவுக்கான வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்கு சார் சூப்பரா இருக்கு இன்னைக்கு மக்கள் கொண்டாடுறாங்க கூப்பிட்டு சொல்றாங்க இந்த மாதிரி படங்கள் பண்ணுங்கன்றாங்க ரொம்ப நல்லா இருக்கு சார் வந்தது